இன்னைக்கு வந்து நம்ம கச்சராபாளையம்ங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கு. குழந்தைசாமி சார் இருக்காரு. நம்ம அவருக்கு வந்து ஈகோபெரி பப்பாளி நம்மளுடைய நர்சரியிலேருந்து ஈகோபெரி பப்பாளி வாங்கிட்டு வந்தாரு. இங்கே வாங்கிட்டு வந்து ஒரு பதினஞ்சு நாள் செடி. இவர் எப்படி வந்து விவசாயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்க்க வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார். சார் இப்போ நீங்கள் வந்து விவசாயம் வந்து உங்களுடைய முழு தொழில் என்ன சார்?
வணக்கம் சார். சரி சார்.
ஆக்சுவலாக
சார் நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து வருஷமாக வந்து ரெட் லேடி பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ரெட் லேடி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
பத்து வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்,
அதில் வைரஸ் தாக்கம் அதிகமாக இருக்குது, ஈல்டு ரொம்ப வயசு குறைஞ்சிருச்சு.
அதிகமாக இருக்குது. ஆமாம்,
அதனால் வந்து இந்த ஈகோபெரி பற்றி வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்.
ஓகேங்க.
பார்த்ததுக்கு படி உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணோம்.
நல்லது சார், நல்லது சார்.
இதை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கீங்க. ஒரு இரநூத்தம்பது செடி வாங்கி சார் வச்சுருக்காரு.
ஆமாங்க.
நீங்கள் வாங்கிட்டு வந்த பிறகு உங்களுடைய இடத்துல வந்து ஒரு பத் ஒரு வாரம்
ஆ சார் சார் ஒரு வாரம் ஒரு வாரம் வச்சுருந்து அதுக்கு மேலே தான் சார் ஃபீல்டு வச்சுருக்கிறோம்.
ப்ரீ பிளான்டேஷன் பண்ணுறது, பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீ பிளான்டேஷனில் ஒரு வாரம் வச்சு தண்ணி விட்டுக்கிட்டு, டெய்லியும் தண்ணி விட்டுக்கிட்டு, காலையில் ம சாயந்தரம் தண்ணி விட்டுட்டு செடி வந்து நல்லா ஒரு டைட் ஆக்குனீங்க.
ஒரு வாரம் வச்சுருந்து எடுத்து வச்சுருக்கோம். ஆமாங்க ஆமாங்க. டைட் ஆக்கணும்.
அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா டைட் ஆகுது.
ஆமாங்க.
நாங்கள் நர்சரியிலேருந்து கொடுக்கும்போது இந்த அளவுக்கு தண்டு வந்து பெருசாக இருந்திருக்காது கண்டிப்பாக.
தண்டு. ஆமாம். இல்லை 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 ரொம்ப டவுன் சார்.
ஆனால் இது வச்சு பதினஞ்சு நாளில் இவ்வளோ இவ்வளோ சைஸ் வந்திருக்குன்னா நாங்கள் கொடுக்கும்போது இந்த அளவு கிடையாது, சின்னதாக தான் இருந்துச்சு.
ஆமாம். இல்லை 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 இல்லை. ஆமாம்.
அதை நீங்கள் பத்து ஒரு வாரம் வைக்கும்போது தண்டு வந்து நல்லா தடிமன் ஊட்டமாச்சு.
ஊக்கமாயிடுச்சு. ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம், கொண்டு வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கீங்க.
பண்ணிருக்கீங்க
எத்தனை அடி சார்? எத்தனை அடி ஒரு செடிக்குன்னு ஒரு செடிக்கும் ஏழுக்கு ஏழு வச்சிருக்கீங்க.
சார். ஏழுக்கு ஏழு சார். ஏழுக்கு ஏழு ஃபுல்லாகவே ஏழுக்கு ஏழு.
அதே போல் இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் வரிசைக்கு வரிசை அதுக்கு ஏழுக்கு ஏழு.
அது ஏழுக்கு ஏழு. அதுக்கு ஏழுக்கு ஏழு தான் சார்.
ஓகே சார். இப்போ நீங்கள் கலர் வந்து ரெட் கலர் வரும்.
க கலர் வந்து எல்லாம் வரும், ரெட்டு வருங்களா?
உள்ள எல்லா காயிலுமே விதை இருக்கும்.
ஆ வெதர்.
விதை உள்ள காய் தான், விதை உள்ள காய் தான் அது.
சரி சார்.
இதுலேயும் வந்து ஆண் மரம் பெண் மரம் இருக்குது.
சரி சார்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் இரநூத்தம்பது செடி வச்சிருக்கீங்க.
சரி சார்.
கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்டேஜ் வந்து ஆண் மரம் இருக்கும். ஆண் மரத்தை அழிச்சிடாதீங்க.
ம். ஓ இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆண் மரம் முக்கியம். அது பார்த்தீங்கன்னா காய் சின்ன காயாக இருக்கும்.
சரி சார்.
நீங்கள் வா பார்க்கும்போது பார்த்துக்கலாம்.
சரி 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 சரி.
ஒரு மரம் இங்கேயே ஒரு சின்ன சின்ன காயாக இருக்குது அப்படின்னா அதை வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சு எடுத்துட்டு வாங்க.
ம் ம் ம். ஆண் மரம்.
அது எதுவும் பண்ணாதீங்க.
சரி சரி சரி.
அது மூலமாக உங்களுக்கு நிறையா வந்து அடுத்து வந்து மகசூலுக்கு வந்து அதுதான் வந்து ஒரு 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 அச்சாரமாக இருக்கும்.
ஓஹோ.
அதனால ஒன்று ரெண்டு இருக்கும்போது அதை விட்டுறாதீங்க.
சரி சரி சரி
இதில் கண்டிப்பாக ஆண் மரம் பெண் மரம் ரெண்டும் இருக்கும்.
சரி சார். சரி சார்.
பட் அது விதையில நம்ம போடுறது எத்தனை ஆண் மரம் வருது எத்தனை பெண் மரம் வருதுன்னு தெரியாது.
ம் ம் ம்
பட் ஒரு ஒரு அறுநூறு செடியில் அறுநூறு செடியில் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆண் மரம் கலந்துருக்குது.
ம் ம் ம். ஓஹோ. சரி சரி
ரெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ஆண் மரம் கலந்துருக்குது.
சரி சரி சரிங்க.
ம், அதை நீங்கள் பாதுகாத்துக்கலாம்.
அதனுடைய ஈல்டு இதில் வந்துடும்.
வந்துடும் கண்டிப்பாக, அதோடைய ஈல்டு வந்துடும்.
ஏன்னா அந்த ஆண் மரம் நமக்கு ஈல்டு வராது.
வராது வராது
ஏன்னா ம மகரந்த சேர்க்கையில் வந்து இதில் வந்துடும்.
இதில் கண்டிப்பாக வந்துடும். இதில் வந்து அந்த ஈல்டு வந்துடும்.
சரி
ஸ்டார்டிங்கில் வந்து நூற்றி இருபது காயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
சரி சார்.
ஒரு ஏழு மாதம் அப்புறம் நூற்றி இருபது காயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி நூற்றி எழுபத்தஞ்சு காய் வரைக்கும் வருது.
ம் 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 ம். சரி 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 சார்.
ஒரு ஒரு தடவை நீங்கள் அறுக்கிற மாதிரி வருது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம உரங்களை கொடுக்கணும், உர மேலாண்மை பண்ணணும், அதே போல் வந்து பூச்சி மேலாண்மை பண்ணணும்.
ஆ ம் ம். சரி சார்.
அதை வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எப்போவுமே கால் பண்ணுங்கள், எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
சரிங்க.
நாங்கள் வந்து விசிட் பண்ணி எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷன் கொடுத்து கொண்டு வரோம் சார்.
சரி சார். எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு முறை வந்துட்டு போகணும் சார் நீங்கள்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். பதினஞ்சு நாள் ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையை வந்து நாங்கள் பார்த்துட்டு போகிறோம் சார்.
ஆ ரைட். சரி சரி சார். ஆ சரி சார்.
கண்டிப்பாக அதை பண்ணி சார் சார். ம், நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்கிற அப்படி ராஜா சொல் ராஜா செல்வராஜ்னு அவர் வந்து அக்ரியில் ஃபுல்லாகவே எல்லா இதுவும் நம்ம பதிவுகள் பண்ணுறதோ அக்ரி படித்தவர்.
சரி சார்.
அவர் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து பார்த்துட்டு அறிவுரை ஆலோசனை சொல்லுவார். அதே போல் சேல்ஸ் மேனேஜர் இருக்கிறாரு, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை எப்படி நம்ம வந்து ரிசால்வ் பண்ணுறது அப்படிங்கிற தெளிவான அறிவும் புரிதலும் கொடுத்துருக்குறோம்.
சரி சார். ம் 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 ஏன்னா டைமிங் பண்ணால் தான்.
நம்ம டீமுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறோம், அது அவங்க சொல்லுவாங்க.
சரி சார். சரி சார்.
அதே போல் உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை, வேற விவசாயத்தில் பிரச்சனை, இப்போ வந்து நீங்கள் வேற கரும்பு மஞ்சள்லாம் சொன்னீங்களா, அது தரமான என்ன எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள்.
ம் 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 ம்
நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், பேக்கெண்டில் சப்போர்ட் பண்ணுறோம்.
சரிங்க சார். சரி சார். சரி சார்.
நம்ம பப்பாளி விதை மட்டும், பப்பாளி நாற்று மட்டும் இல்லை, நம்ம வந்து Dr.விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸ் சொல்லிட்டு விவசாயத்துக்கு தேவையான அனைத்து இடுபொருளும் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
சரி சார். சரி.
நேரடியாக தயாரித்து, நாங்களே தயாரித்து நேரடியாக கம்பெனி ரேட்டுக்கு நம்ம வந்து விவசாயிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
கெமிக்கல் இல்லாமல் பயோ
கெமிக்கல் இல்லாமல் பயோவில் வந்து பண்ணிட்டு வரோம். மக்களுக்கு வந்து நேரடியாக எடுத்துகிட்டு போகிறோம் விவசாயிக்கு.
சார்.
இப்போ இது உங்களுக்கு இதில் எதனால சந்தேகம் இருக்கா சார்?
இல்லை சார், இப்போ வச்சதுல வச்சது பதினஞ்சு நாள் ஆகுது, நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ Okay sir.
இதுக்கு மேலே வந்து சாருக்கு ஒரு மருந்து மட்டும் மேலே ஸ்ப்ரே பண்ணணும்.
ஆமாம் சார், இப்போ வந்து நீங்கள் வந்து என்பிகே கலந்த கலவை கொடுக்கலாம் சார்.
சரி சரி சரிங்க.
நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஈக்குவலாக, அதாவது பத்தொம்போது பத்தொம்போது பத்து பத்து பதினாலுக்கு பதினாலு இது மாதிரி ஈக்குவலாக இருக்கிற கலவை வந்து கொடுக்கலாம், கொடுத்துட்டு வரலாம்.
சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி சரி. சரிங்க சரிங்க சரி.
ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, அஞ்சு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு முறை நீங்கள் வந்து வேறு வழியாகவும் கொடுக்கறது கொடுக்கலாம், இல்லை ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக தான் கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து உங்களுக்கு வந்து சீரான வளர்ச்சி கிடைக்கும்.
சரிங்க சரிங்க சார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மூணுமே தலைச்சத்து, மணி சத்து, சாம்பார் சத்து கொடுக்கும்போது சீரான வளர்ச்சி கிடைக்கும்.
சரி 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 சார்.
அதுதான் ஃபர்ஸ்ட் இப்போ கொடுக்கணும்.
சரி சார்.
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட நானோ கிரீன் சொல்லிட்டு ஒரு வளர்ச்சி ஊக்கி இருக்குது, அதை கொடுத்தாலும் சீரான வளர்ச்சி கிடைக்கும்.
சரிங்க சார். சரி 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 சார்.
எல்லாமே ஒரு ஈக்குவலாக வளர்ச்சி கிடைக்கும், எல்லாத்துக்கும் வளர்ச்சி கொடுக்கும்.
நான் பயோவில் கொண்டு வரேங்கண்ணா, க்ரீனு கொடுங்க சார்.
ஆ நல்லது சார். ஆக்சுவலாக வந்து நம்ம விவசாயம் வந்து பயோ உரங்கள் இயற்கை வழியாக கொண்டு வரதான் சார் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
ம் ம்
நம்ம வந்து இது சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம் மற்றவங்களுக்கு, அதுதான் சார் நல்லது, அதுதான் சார் நல்லது.
இது பயோவை ஃபாலோ பண்ணுறது நான்.
அந்த வகையில் பண்ணால் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெரிய சக்ஸஸ் கொண்டு வரும் சார், கொண்டு வரலாம் சார் கண்டிப்பாக.
சரி சரி சார். சரி சார்.
சார் இப்போ ஆக்சுவலாக வந்து பப்பாளி வந்து மேஜர் கிராப்பாக தான் வச்சுருக்கிறத பார்த்துருக்குறோம், அனுபவம் இருக்குது.
ஆமாம் சார். சரி சார்.
நீங்கள் வந்து ஊடு பயிராக வச்சுருக்கீங்க, ஏன்னா குட்டை நெட்டை பாக்கு வச்சுருக்கீங்க, குட்டை நெட்டை பாக்குக்குள்ளே இது வச்சுருக்கீங்க, ஊடு பயிராக வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இது எதனால் அனுபவம் உங்களுக்கு இருக்கா, இல்லை இது எப்படி வருங்கிற ஒரு அனுமானம் ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்குங்களா?
இருக்குது சார். இல்லை இருக்குது சார்.
ம்
பாக்கு இதுக்கு முன்னாடி வந்து சின்ன செடியாக இருந்தது.
ம் ஓகே.
அப்போ வாழை வச்சுருந்தேன் ஊடு பயிராக. அந்த பாக்குக்கு நிழல் வேணும்.
ம் ம்
இப்போ அந்த வாழை அழிஞ்சிருச்சு.
ஓகே.
அதுலேயே வந்து இப்போ பப்பாளி வச்சா அந்த மீடியமான நிழல் வரும்.
ம்
பாக்குக்கு தேவையான நிழலும் கிடச்சிக்கும், பப்பாளிக்கு தேவையான நிழலும் கிடச்சிக்கும்.
ம்
அதனால் ஊடு பயிர் வச்சதுனால வந்து பாதிப்பே இல்லை.
பாதிப்பு இல்லை.
பப்பாளி நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு வாழை மரம் எப்படி மகசூல் வந்துச்சு?
வாழை மரம் நல்லாவே இருந்தது சார், நல்லா இருந்தது.
நல்லாவே இருந்துச்சு. ம்
பாக்குக்கு நிழலும் தேவை.
ம்
இப்போ இந்த வெயிலுக்கு வந்து பப்பாளிக்கு இந்த நிழல் லைட்டாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
வெயிலுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, அதை சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. இது ஆக்சுவலாக ஒரு டெஸ்டிங்காக தான் வச்சுருக்கீங்க. இரநூ இரநூறு இரநூத்தம்பது வந்து டெஸ்டிங்காக தான் வச்சுருக்கீங்க.
டெஸ்டிங்காக தான் வச்சுருக்கேன். டெஸ்டிங்காக தான் வச்சுருக்கேன். டெஸ்டிங்காக வச்சுருக்கேன். நான் தனிப்பட்ட முறையில் ஒரு அஞ்சாயிரம் போடணும்.
ம்
ஆனால் ஆக்சுவலாக இப்போத்துக்கு எனக்கு வந்து கார்டு ரெடி ஆகல.
அதுதான்
அதனால் வந்து இப்போ டெஸ்டிங் வாழை வச்சதுனால அது வாழை நல்லா வந்தது.
அது.
அது இப்போ பப்பாளி வச்சுருக்குறோம்.
அதே போல் நீங்கள் வந்து அன்னூர் போயிட்டு ஏற்கனவே இருந்த விவசாயியை பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
இங்கே வந்து முருகன் சொல்லிட்டு செங்கத்தில் ஒருத்தர் விவசாயி ஒரு பத்து பதினஞ்சு செடி வச்சிருந்தாரு.
செங்கத்தில் போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் ஈல்டெல்லாம் போய் பார்த்தேங்க, திருப்தியாக இருந்தது.
ஆ ஈல்டு பார்த்தீங்க, திருப்தியாக இருந்துச்சு.
அதுக்கு பின்னாடி தான் வந்து செடிக்கு ஆர்டர் பண்ணேன்.
அதுங்க அதுங்க அது
திருவண்ணாமலை போயிட்டு செங்கம் போயிட்டு வந்து.
கண்டிப்பாக நீங்கள் இதுக்காக ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நான் கூட சொன்னேன், அன்னூர் சார் அவ்வளோ தூரம் கோயம்புத்தூர் போகணுமா சார் இங்கேருந்து, அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் போய் பார்த்துட்டு வரேன், நான் வந்து நிறைய வைக்கணும், நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னீங்க.
இல்லை போய் நான் டைரெக்டாக போய் பார்க்கணும். ஆமாம் சார், ஆமாம் சார்,
நான் உடனே எங்கள் மேனேஜரை அவர் அவ்வளோ தூரம் போறாருன்னு சொன்னால் அதுக்கு நாமளும் போகணும், கிளம்பி கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு அவரே அனுப்பி விட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வந்துட்டார் வந்துட்டார், ஃபீல்டை காட்டினார்.
ஆ ஃபீல்டு பார்த்தீங்க.
எனக்கு கா பார்த்ததில் ஒரு திருப்தி.
அதான் அதான் அதான்
ரெண்டாவது இங்கேயும் போய் திருவண்ணாமலை சங்கத்தில் போய் பார்த்தோம், அதுவும் திருப்தி.
அதுதான்
அதுக்கு பிறகு தான் செடி ஆர்டர் ஆர்டர் பண்ணோம்.
அதான் சார். ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும், விவசாயி வந்து ஒரு சக்ஸஸ் ஆகணும்னா அது மாதிரி ஒரு நல்ல அனலைஸ் பண்ணிட்டு பண்ணணும்.
புரியுது புரியுது புரியுது.
அது உங்ககிட்ட பிடிச்சிருக்கு சார் கண்டிப்பா.
சரி சார், சரி சார்,
இப்போ நாங்களும் ஒவ்வொரு விவசாயம் போய் ஃபீல்டு வந்து பார்க்கறதுக்கு காரணம் அதான் சார். இப்போ நீங்களே சொல்றீங்க எனக்கு சரியா வரலன்னு சொல்லும் போது நம்ம அது என்ன தப்பு பண்ணிருக்கலாம்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வரும்.
சரி சரி சரி. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இப்போ எல்லாத்துக்கும் நான் இப்போ நாங்கள் போய் பார்த்ததெல்லாம் நல்லா வந்துட்டு இருக்கு.
ம் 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 தடுத்து நடக்கும்.
இப்போ உங்களோடது ஒருவேளை நல்லா வரலன்னா ஏதோ தப்பு நடந்திருக்கு, அந்த தப்பு நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மாற்றி கொடுக்கலாம்.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ அதில் கொண்டு வைக்கலாம், கொண்டு வர வைக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்களும் ஒவ்வொரு ஃபீல்டாக போய் பார்க்குறோம், ஒரு அனுபவம் கிடைக்கிறதுக்காக தான்.
புரிய வைக்கலாம். ஆ ஆ ஆ ஆ. சரி சரி சரி. சரிங்க சரிங்க.
ஏன்னா இப்போ புதுசாக வந்த வெரைட்டி இது வந்து ஈகோபெரி பப்பாளி
பழம் போய் ஃபீல்டை பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பழம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே தான் சார் உங்களுக்கு ஆர்டரே கொடுத்தோம்.
ஆர்டர் கொடுத்தீங்க, நல்லது.
ஆமாங்க.
ம் இல்லை அவரே சொன்னார் காய் நல்லா இருக்குது, நாங்கள் ரெட் லேடிலாம் வச்சிருக்கிறோம், நான் வந்து வியாபாரி தான், அவர் ஒரு வியாபாரி,
ரெட் லேடி விட டேஸ்ட் நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்குது.
ம் ம்.
அவர் சொன்னார் ஆக்சுவலாக நல்லா இருக்கு, எனக்கு நீங்கள் அதை விட்டுறாதீங்க, ஆனால் எனக்கு கொண்டு வரணுங்க, தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு அவரே எனக்கு மெயினாக ஊக்க ஊக்கப்படுத்தினார் ஆக்சுவலாக.
சரி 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 சரி. இப்போ இருக்கிறத வந்து ஈகோ ஃப்ரீ வந்து கொஞ்சம் எல்லா விதத்திலும் நல்லா இருக்குங்களா?
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஈகோபெரி நல்லா இருக்கு, எல்லா விதத்தையும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி சரி சரி
Iceberry இப்போ தொடர்ச்சி நாங்கள் பண்ணிட்டு வரோம்.
சரி சரி சரி.
அடுத்த இது Iceberry ஜூன் பதினஞ்சுலேருந்து கொடுக்க வரோம்.
ம் ம் ம்
அப்போ வந்து Iceberry நம்ம பண்ணிக்கலாம். இது ரெண்டு variety first Ecoberry Iceberry first நம்ம ரிலீஸ் பண்ணலாம்.
ம் ம்.
ஒரு ஒன் இயர் டைமில் மற்றதெல்லாம் கொண்டு வரலாம் சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நம்ம விவசாயிகளுக்கு எங்களுடைய நோக்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இது எடுத்துகிட்டு போய் இந்த புது வெரைட்டி கொண்டு போயிட்டு கொடுத்து மகசூல் வர வைக்கணும், அவங்களுக்கு லாபம் வர வைக்கணும்,
Thanks. Correct. விவசாயம் மா லாபம் வந்தால் தான் சார் அடுத்து செய்ய முடியும்.
லாபம் வர வைக்கணும். அது நம்ம அவங்க கூட இருக்கணும், லாபம் வர வரைக்கும் வரைக்கும் கூட வந்து அவங்க கூட பயணிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் எங்களுடைய நோக்கம் சார்.
சரி சார், சரி சார்.
ம் சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி sir, நன்றி நன்றி.
Thank you sir. உங்களை வந்து நான் மறுபடியும் நாங்கள் வந்து சந்திக்கிறோம் சார். சந்திச்சு இந்த இதோட வளர்ச்சி எப்படி வருது, எப்படி காய் வருது, நீங்கள் எப்படி முருகன் செங்கம் போயிட்டு முருகன் அவருடைய தோட்டத்தில் போயிட்டு காய் அறுத்து சாப்பிட்றீங்க, அதே போல் உங்களுடைய தோட்டத்தில் வந்து காய் அறுத்து சாப்பிடும் போது நம்ம வீடியோ பதிவு பண்ணலாம் சார். அது வரைக்கும் நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம் சார்.
சந்தோஷம் சார். ஆ சந்தோஷம்.
நன்றி சார், நன்றி சார், thank you.
நன்றி நன்றி.